Jhansi, எப்படி காண்டாக்ட் லென்ஸ் அணிவது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி காண்டாக்ட் லென்ஸை கரெக்டா பொருத்துறது அப்படின்னு இந்த வீடியோல டெமோ பண்ணி காட்டுறேன். அது கூடவே அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கறதையும் சொல்றேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னால நம்ம YouTube channel ask Jhansi subscribe பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாத்தீங்கன்னா இதுல வந்து கலர் லென்ஸ் இருக்கு, இதுல ஒயிட் லென்ஸ் இருக்கு. பொதுவாவே கலர் லென்ஸ் அணியறது ஈஸியா இருக்கும். ஏன்னா அந்த கலர் தெரியறதுனால கண்ணுல சரியான முறையில பொருத்திட முடியும். ஒயிட் லென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்விசிபிளா இருக்கும், அதனால பொருத்துறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துட்டா ஈஸியா பொருத்திக்கலாம். ஒயிட் லென்ஸ் பொருத்தி பழக்கம் ஆயிடுச்சுன்னா கலர் லென்ஸை ரொம்ப ஈஸியா பொருத்திட முடியும். இப்ப வந்து அது எப்படி பொருத்துறது, எப்படி ஃபிங்கர்ல வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்றது அப்படின்னு நான் சொல்றேன். பாத்தீங்கன்னா முதல்ல இதை பொருத்துறதுக்கு முன்னால ஹேண்ட்ஸ் ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அழுக்கு இருக்க கூடாது கையில, மெயினா வேர்வை இருக்கக்கூடாது. இரவு நேரத்துல தூங்கும் போது லென்ஸ் வந்து போடக்கூடாது. கலட்டி அதுக்குன்னு இருக்கிற சொல்யூஷன்ல தான் போட்டு வைக்கணும். லென்ஸுக்குன்னே சின்ன சின்ன பாக்ஸ் விக்குது, அமேசான்ல கிடைக்குது, சொல்யூஷனும் கிடைக்குது. நான் லிங்க் வேணா கீழே தரேன், பாத்துக்கோங்க. அதுலதான் நீங்க போட்டு வைக்கணும். கண்டிப்பா தண்ணியில எல்லாம் போட்டு வைக்க கூடாது. அதே போல இதை ஹேண்டில் பண்றப்போ ரொம்ப டெலிகேட்டான பொருள், ஏன்னா ரொம்ப தின்னா இருக்கும், கொஞ்சம் ஏமாந்தா உடஞ்சு போயிரும். அதனால ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணும். கண்ட இடத்துல எல்லாம் நம்ம வச்சிடக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, லென்ஸ் போட்டிருக்கும் போது கண்ணுல தண்ணி வர்ற மாதிரி அழக்கூடாது. அதே போல கண்ணை கசக்க கூடாது. ஒவ்வொரு லென்ஸுக்கும் ஒவ்வொரு லைஃப் கொடுத்திருப்பாங்க, அந்த லைஃப் வரைக்கும் தான் யூஸ் பண்ணணும். 1 டே லென்ஸ் கூட இருக்கு, 3 months lens, 6 months lens, இப்படி நிறைய இருக்கு. லென்ஸ்லயே நிறைய வெரைட்டி இருக்கு. ஃபேன்சிக்காக போடுறதும் இருக்கு, அதே போல பவருக்காக போடுறதும் இருக்கு. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா அந்தந்த கலர்ல போடுறதெல்லாம் இன்னைக்கு ஃபேஷனா இருக்கு. அதனால எப்படி லென்ஸ சரியான முறையில ஃபிங்கர்ல எடுத்து போடுறது அப்படின்னு இப்ப நம்ம பார்க்கலாம். லென்ஸ் கிட்ட உரிச்சோம்னா உள்ள வந்து லென்ஸ் இருக்கு. இது கலர் லென்ஸ். இப்படி உரிக்கும் போதே பாத்தீங்கன்னா உள்ள சொல்யூஷனோட தான் இருக்கும். நீங்க அதே சொல்யூஷன்லயே கூட அப்போதைக்கு அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இத வந்து இனி ஃபிங்கர்ல எடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஃபிங்கர்ல எடுத்துட்டு அதுல ராங் சைடு எது ரைட் சைடு எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இந்த லிக்விடை நான் எடுத்து ஒரு ஓரமா பத்திரமா வச்சிடுறேன், ஏன்னா திரும்பவும் நம்ம போட்டு வைக்கிறதுக்கு தேவைப்படும். இப்போ அந்த லென்ஸ்ல ராங் சைடு ரைட் சைடு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நல்ல பவுல் மாதிரி இருக்கும் ஒரு சைடு பாத்தீங்கன்னா அது அப்படியே திரும்பும். அப்படி திரும்பி இருக்க கூடாது. திரும்பிச்சுன்னா அந்த பவுல் மாதிரி இருக்காது. எது பவுல் மாதிரி இருக்கோ அதுதான் கண்ணோட ஒட்டி இருக்கணும். இப்படி நீங்க ஃபிங்கர்ல வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்க, இப்ப வந்து பவுல் மாதிரி இருக்கிறது மேல இருக்கு. இப்ப பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, இந்த குழி தெரியும். இது வந்து என் டாட்டரோட ஹேண்டு. இப்ப அவங்க தான் டெமோ பண்ணி காட்ட போறாங்க. பாருங்க, இப்ப வந்து பவுல் மாதிரி தெரியும். சில டைம் பாத்தீங்கன்னா அது அப்படியே வந்து இப்படி டில்ட் ஆகி இன்வெர்ட் ஆயிருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பவுல் ஷேப் கரெக்டா இருக்காது. அதனால அதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கண்ணுல பொருத்தணும். பாத்தீங்கன்னா இப்படி ஃபிங்கர்ல பவுல் மாதிரி எடுத்து ரெடியா வச்சுக்கணும். அதை நேரா கொண்டு போய் கருவிழியில வைக்கணும். அப்படியே ஃபிங்கர்ல வச்சு கரெக்டா கொண்டு போய் நம்ம கருமொழி மேல வச்சிடணும். அதாவதுங்க, நம்ம பயப்படாம நேரா கொண்டு போய் இத கருவிழி மேல வச்சிடணும். ஃபிங்கர்ல எடுத்து வச்ச உடனே நம்ம சும்மா கண்ணை வந்து மூடக்கூடாது. இப்படி ஐலிட்ட இழுத்து பிடிச்சு க்ளோஸ் பண்ணணும். இப்படி க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு கரெக்டா ஃபிட்டிங் ஆயிக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இனிஷியலா நீங்க போட்டு பழகும் போது நீங்க ஐலைனர் காஜல் எதுவுமே போடாம போட்டு பழகுங்க. ஏன்னா அது வந்து கண்ணு ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்ல தண்ணி வரும். அப்படி தண்ணி வரும்போது உங்களுக்கு வந்து மேக்கப் கலைஞ்சு ரொம்ப வந்து கண்ணு உறுத்தல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த மாதிரி பழகுற வரைக்கும் மேக்கப் போடாம பழகுங்க. பழகுன பின்னால மேக்கப் போட்டுக்கலாம். ஸ்டார்டிங்ல போடும்போது நீங்க அதை போட்டுட்டு கூட லைட்டா மேக்கப் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா பழகுன பின்னால இதெல்லாம் போட்டுட்டு அப்புறமா கடைசியா லென்ஸ் வைங்க. லென்ஸ் போடுறதுல இன்னொரு மெத்தட் என்னன்னா, கண்ணை பிதுக்கி வச்சு சைட்ல வச்சு தள்ளி விடுற மெத்தட். டைரக்டா கருவிழியில வைக்கும் போது கொஞ்சம் உறுத்தும். சோ நீங்க சைட்ல வச்சு அப்படியே நேரா அதை லேசா அப்படியே கருவிழி மேல நகர்த்தி விட்டுட்டீங்கன்னா லென்ஸ் போய் ஃபிட் ஆயிக்கும். சோ இந்த மெத்தட்லயும் நீங்க லென்ஸ போட முடியும். இப்ப பாருங்க, கண்ணுக்கு ரொம்ப அழகா இந்த கிரீன் கலர் காண்டாக்ட் லென்ஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம எப்படி கழட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து லென்ஸை டச் பண்ணா நமக்கு தண்ணி வராது, ஏன்னா கவர் ஆயிருக்கு. அப்படியே நம்ம நகர்த்தி விட்டு அப்படியே ஃபிங்கர்ல கிள்ன மாதிரி வச்சு எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளவுதான், லென்ஸ் வந்து நம்ம கையோட வந்துரும். இப்படிதான் நம்ம லென்ஸை கலட்டணும். ரிமூவ் பண்ணி எடுத்த பின்னால திரும்பவும் நம்ம அதை சொல்யூஷன்லயே போட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். சோ இப்படிதாங்க நம்ம காண்டாக்ட் லென்ஸ் போடணும். இப்படிதான் மெயின்டைன் பண்ணணும். அந்த சொல்யூஷன்லயே தான் கண்டிப்பா மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி தான் போடணும். எனக்கெல்லாம் போட தெரியாது. இது வந்து என் பொண்ணு வந்து டெமோ பண்ணிருக்காங்க அவங்க கண்ணுல போட்டு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம YouTube channel ask Jhansi subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask ஜான்சியை கேளுங்கள். கமெண்டில் கேட்கப்படும் உங்கள் சந்தேகங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் விரிவான விளக்கங்கள் தரப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஆஸ்க் ஜான்சி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.